கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். வாஷிங்டன் நகரில் உள்ள ஒரு நினைவிடம் ஒன்று இருந்தது. அது ஒரு போர் நினைவிடம். அதற்கு முன்பதாக அது ஒரு அரசனின் குடியிருப்பாகவும் இருந்தது. அதிலே பெரிய நிகழ்ச்சிகள் பல நடந்திருக்கின்றன. அதனுடைய சரித்திரம் நீண்ட ஒன்றாக இருந்தது. எனவே அந்த இடத்திலே அங்கே என்னென்னலாம் நடந்தது என்று சொல்லி சுவரில் எழுதி போட்டிருந்தார்கள். அதை பார்வையிட அநேகர் வந்திருந்தார்கள். அந்த நினைவிடத்தின் ஒரு சுவரிலே ஒரு வாசகம் எழுதப்பட்டிருந்தது. இந்த நினைவிடத்தை பார்க்கிறீர்களே, இதை கட்டினவர் யார்? இந்த உலகத்திலே கர்த்தருக்கு நேராக ஆத்துமாக்களை திருப்பிக் கொள்ளுகிற ஒவ்வொருவரும் இதை கட்டியவரை விட பெரிய காரியங்களை செய்கிறீர்கள். இந்த நினைவிடத்தை ஸ்தாபித்தவர் யார்? அவரை விட ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிற நீங்கள் பெரிய காரியங்களை செய்கிறீர்கள். எனவே உலகத்திலே புறப்பட்டு போய் அப்படிப்பட்ட காரியங்களை செய்யுங்கள் என்று சொல்லி எழுதியிருந்தது. அதற்கு கீழாக பி எஃப் பி என்று போட்டிருந்தது. அதன் அர்த்தம் என்ன? அது அந்த நினைவகத்தை ஏற்படுத்தினவருடைய பெயரின் சுருக்கமா? யாருக்கும் தெரியாது. அந்த நினைவகத்தை பராமரிப்பதற்கு கூட அந்த சுவரிலே அந்த வாசகத்தை எழுதியவர் யார் என்று தெரியாது. ஆனால் எல்லாருக்கும் ஒன்று தெரியும், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்வது மிகப்பெரிய பொறுப்பு, அது மிகப்பெரிய சாதனை. ஒரு நினைவிடத்தை அமைப்பதை விட அது பெரிய சாதனை. அதன் மூலமாக பரலோகத்திலே நமக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கின்றோம். நீதிமொழிகள் பதினொன்று முப்பது, நீதிமானுடைய பலன் ஜீவ விருட்சம், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்கிறவன் ஞானம் உள்ளவன். ரெண்டு கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் மூணாம் வசனம், ஏனெனில் நீங்கள் எங்கள் ஊழியத்தினால் உண்டாகிய கிறிஸ்துவின் நிரூபமாய் இருக்கிறீர்கள் என்று வெளியரங்கமாய் இருக்கிறது. அது மையினால் அல்ல, ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியினாலும் கற்பலகைகளினால் அல்ல, இருதயங்களாகிய சதையான பலகைகளிலேயும் எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், நாம் கர்த்தருக்கென்று செய்யும் காரியங்கள் நிச்சயமாகவே அவை எழுதப்பட்டிருக்கிறது. என்றென்றும் அழியாத வண்ணம் எழுதப்பட்டிருக்கிறது. மனம் திரும்புகிற ஒரு ஆத்மாவின் நிமித்தம் பரலோகத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்றால் அந்த ஆத்மாவின் மதிப்பு என்ன, விலை என்ன? கர்த்தருக்கு நேராக அந்த ஆத்மாவை திருப்பிக் கொள்வதற்கு ஒருவர் எடுத்த முயற்சி என்ன, அந்த முயற்சியின் பலன் என்ன? அவையெல்லாம் பெரிதாக இருக்கிறது. அந்த விசுவாசத்தோடு நாம் ஆத்மாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்வோம். நம்முடைய ஆத்மாவை கர்த்தருக்குள் காத்துக் கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.